அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று விவேகானந்தர் பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம். அவர் நினைவாற்றல் அவருக்கு நிறையா இருக்குது. அவர் சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே ரொம்ப சேட்டக்காரனாக இருந்திருக்கிறாரு. அவங்க சில நேரம் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வருமா. உடனே கோவம் வரையில் தண்ணி குடம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இவன் பண்ணுற சேட்டையை பார்த்து அந்த குடத்தை ராம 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 சொல்லிட்டு தலையில் ஊற்றிடுவாங்க. அப்படியே அவன் அடங்கிடுவானான். அப்படியே அமைதியாக தா தியானத்தில் இருந்துருவார். அதுலேருந்து அம்மா ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிட்டா அந்த வேலையை செஞ்சிருவா சேட்டை பண்ணுற நேரமெல்லாம். அவருக்கு அவரை பற்றி தான் இப்போ நம்ம நினைவாற்றல் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அவர் அமெரிக்காலாம் போய் இந்து மதத்தெல்லாம் பரப்புனார். ஆனால் சகோதர சகோதரிகளேன்னு உலகத்தையே எல்லாத்தையும் ஒன்று போல் ஆக்கிட்டார். அவர் சிக்காயிட்டார். கடைசி காலம் நான் உடல் நல குறைவு ஏற்பட்டுச்சு. அவரை பாதுகாத்துக்கிட்டதுக்கு சரத் சந்திரர் அப்படிங்கிற ஆள் பார்த்துக்கிட்டாரு. அந்த ரூமில் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருந்தது. அது புஸ்தகம் வந்து பெரிய தலையணை போல், நல்லா பிக்கு சைஸு. அதில் இருபத்தஞ்சு தொகுதிகள் இருக்கான். அதுக்கப்புறம் அது முப்பத்தி ரெண்டு தொகுதிகளாக இருக்குது. மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது பக்கம் இருக்கான். அப்போ எப்படின்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோ பெரிய புக்கு இருந்திருக்கு. இந்த சரத் சந்திரர் அப்படிங்கிறவர் இந்த புஸ்தகத்தை படிக்கக்குள்ள ஜென்மம் போயிடும்னு கொஞ்சம் புலம்பி இருக்கார். உடனே விவேகானந்தர், சரத் இங்கே வா, என்ன சொன்ன? இதை நான் ஒரு சில மாதத்துலையே பத்து தொகுதிகளை படிச்சுட்டேன். அந்த அந்த இது என்ன சொல்லுதுன்னா, பொது அறிவு ஆங்கில மொழி களஞ்சியம். அதில் என்ன மேட்ரு இருக்குன்னா, பொது அறிவு ஆங்கில மொழி களஞ்சியம் வெளிநாட்டில் இது பண்ணது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது த இது பண்ணியிருக்காங்க. இங்கால எழுதப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இங்காலேயே எழுதப்பட்டது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு. அந்நேரம் குறையா பகுதி இருந்திருக்கு. அதுக்கப்புறமெல்லாம் முப்பத்தி ரெண்டு பகுதி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது பக்கங்கள் உரியது. அதை எடுத்துகிட்டு வா சொன்னார். சரத் வந்து எடுத்துகிட்டு வந்தான். இதை சில மாதங்கள்லேயே நான் பத்து தொகுதிகள் படிச்சுட்டேன். நீ ஏன் அந்த பத்து தொகுதிகளில் இருந்து கேள்வி கேளு, நான் சொல்லுறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் ஒரு டெஸ்ட்டு கேட்டார். கேட்ட உடனே இவர் பதில் சொன்னார். அந்த புக்கை அந்த பக்கத்தை எடுத்து பார்த்தா அப்படியே இருக்குது. அதாவது புக்கில் எப்படி இருக்கோ அதே போல் அவர் ஒப்பிக்கிறாரு. அவரே ஆச்சரியப்பட்டார். சரத் சந்திரர் அப்படிங்கிறவர் ஆச்சரியப்பட்டார். இப்போ அத்தகைய நினைவாற்றல் எதனால் வருது, எப்படி வந்துச்சு அப்படின்னா, அதான் தேடல், அந்த மனதை ஒருநிலைப்படுத்துறது. அங்கே இங்கே மனதை செதற விடாமல் ஒருமுகப்படுத்தி இந்த தியானம் அது இது கடைப்பிடிச்சு படுத்துறதுனால அவருடைய சொல்படி அந்த மனதானது கேட்குது. அப்போது அதே போல் நம்மளும் மனதை ஒருமுகப்படுத்தி அடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதை படித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி நேயர்களே.